1948 இஸ்ரவேல் தேசம் உருவாச்சு. அதுக்கு முன்னாடியே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1918 இஸ்ரவேல் தேசம் உருவாகிறதுக்காக இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். முதலாம் உலக யுத்தம் 1914லேருந்து 18 வரைக்கும் நடந்துச்சு. கவனிச்சுட்டே வாங்க. அப்பொழுது இங்கிலாந்து தேசம் வல்லரசாக இருந்துச்சு. அது தோக்கிற நிலைமையில் இருந்தது. அதாவது அவங்க எதிரிகள்கிட்ட தோக்கிற மாதிரி இருந்தபோது அவர்களுக்கு அந்த யுத்தத்தில் ஜெயிப்பதற்கு ஒரு வெடிகுண்டை ஒரு யூத விஞ்ஞானி கண்டுபிடிச்சு கொடுத்தார். அவர் பேர் சர் வைஸ்மன் என்பதா. அவர் கண்டுபிடிச்சு கொடுத்த அந்த வெடிகுண்டால தான் அவங்க ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதுனால சர் வைஸ்மன்ட்ட கேட்டாங்க, உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய விரும்புகிறோம், என்ன வேணும்னு. அப்போ வைஸ்மன் சொன்னார், எனக்கு எல்லாமே இருக்குது, எங்கள் ஜனங்க ஏறக்குறைய 1900 வருஷமாக அகதிகளாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கள் தேசத்தை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த தேசம் அப்போ முதலாம் உலக யுத்தத்தின் முடிவில் இஸ்ரவேல் தேசம் இங்கிலாந்து வசம் வந்துச்சு. இப்போ நம்ம எப்படி இங்கிலாந்துக்கிட்ட இருந்தோமோ, இலங்கை வந்து எப்படி இந்தியா கிட்ட இருந்துச்சோ, இங்கிலாந்துக்கிட்ட இருந்துச்சோ, அதே மாதிரி நாமளும் இஸ்ரவேலும் இங்கிலாந்துக்கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வைஸ்மேன் சொன்னார், எங்கள் தேசத்தை நாங்கள் குடியேறத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஸோ அவருக்காக அன்னைக்கு இங்கிலாந்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் பேர் பால்ஃபர் டிக்ளரேஷன் சொல்லுவாங்க. இது ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ். இவர் தலைமையில் இஸ்ரவேல் தேசத்தில் குடியேறதுக்கு இஸ்ரவேலர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அனுமதி கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேல் தேசம் அப்போ பாலஸ்தீனான் பேர். 3 பகுதியாக பிரிக்கப்பட்டு 2 பகுதி அரபியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும், ஒரு பகுதி இஸ்ரவேலுக்கும் கொடுக்கப்பட்டது. 1918 ஆண்டவர் இதை செய்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் சுய தேசத்துக்கு வரவில்லை. கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க, மற்றவங்க யாரும் வரவே இல்லை. ஏன் வரல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஜனங்க எல்லாம் அந்தந்த தேசத்தில் ரொம்ப வெல்த்தியாக சந்தோஷமாக இருந்தாங்க. எகிப்தில் அடிமையாக இருந்தது மாதிரி இல்லை. ஜெர்மனியில், ரஷ்யாவில், ஐரோப்பா முழுக்க அவங்க அப்போ வந்து அமெரிக்கா வல்லரசு கிடையாது, ஐரோப்பா தான் வல்லரசாக இருந்துச்சு. அதில் குறிப்பாக இங்கிலாந்து. எல்லா பகுதியிலையும் இவங்க பரவி உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. ஆனால் இவங்க யாருமே 1918 வரல தொடங்கலை, கொஞ்சம் பேர் தான் வர தொடங்கினாங்க. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு ஆமோஸ் புஸ்தகத்தில், கொடுத்து அவங்களுக்கு தேசத்தை கொடுத்து அவங்க போகலை, ஆனால் தீர்க்க தரிசனம் நிறைவேறணும். எப்பவுமே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. கர்த்தர் கொடுக்குறாங்க, ஒரு காரியத்தை கொடுக்கும்போது அவர்கள் என்ன செய்வாங்க, அதை இழந்துருவாங்க, திருப்பி அதை விலை கொடுத்து வாங்குவாங்க. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், தேசத்தை கர்த்தர் ஃப்ரீயாக தான் கொடுத்தாரு. அதற்கு பிறகு அவங்க அதை இழந்துட்டு விலை கொடுத்து வாங்கினாங்க. இது சரித்திரத்தில் நீங்கள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது நம்மளும் அப்படி தான். ஆண்டவர் எதையுமே இலவசமாக கொடுத்தாரா நமக்கு அதுக்கு என்ன இருக்காது, ஒரு மரியாதை இருக்காது. அதுக்குன்னு ஒரு விலை வச்சா தான் நம்ம எல்லாம் செய்வோம். நம்மளுடைய சுபாவம் அப்படி. அப்படி இஸ்ரவேல் ஜனங்களும் 1918 வரல. அதனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, ஆமோஸ் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது. 13வது வசனத்தில், இதோ கோதுமை கட்டுகள் நிறைபாரமாக ஏற்றப்பட்ட வண்டியில் இருக்கிறது போல நான் உங்களை நீங்கள் இருக்கிற ஸ்தலத்தில் இருத்துவேன் அப்படின்னு சொல்றார். அதோட அர்த்தம் என்னன்னா, எப்படி ஒரு வண்டியில கோதுமை மூட்டையை ஏற்றி மொத்தமாக அடைச்சி எவ்வளோ ஏற்ற முடியுமோ ஏற்றுவாங்க, எப்படி கட்டுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை செய்வேன். இந்த தீர்க்க தரிசனம் எங்கே நிறைவேறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1936லேருந்து ஹிட்லர் அப்படின்னு ஒருத்தர் ஜெர்மனியில் எழும்பினார். அவர் யூதர்களை அடித்த அடி, இந்த வசனம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆமோஸ் 2:13 அப்படியே நிறைவேறி இருக்கும். ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ட்ரெயினில் அதாவது ஒரு 70 பேர் 80 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 150 பேர் 200 பேரை ஏற்றுவாங்க. அது உள்ள மூச்சு விடுறதுக்கு கூட இடமே இருக்காது. ஒரு குட்டியாக ஒரு வென்டிலேஷன் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இப்போ காட்டுவாங்க பாருங்க. இதை மாதிரி ஏற்றி வேற ஊருக்கு ஹிட்லர் அமுச்சு விட்டார். அதாவது சாகடிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேஷன் கேம்ப்னு சொல்லுவாங்க, அனுப்பி விட்டார். அந்த மாதிரி இந்த யூத ஜனங்கள் மிகப்பெரிய கொடுமையை அந்த காலத்தில் அனுபவித்தார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இங்க எப்படி எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. இப்போல்லாம் நீங்கள் ட்ரெயினில் பார்க்குறீங்க, கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு செகண்ட் ஏசியில் படுத்துட்டு போகிறாங்கெல்லாம் பார்க்குறீங்க. ஒரு 70 பேர் 80 பேர் இல்லை, ஒரு கம்பார்ட்மெண்ட் 100 பேர் போகலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நின்றுக்கிட்டு தான் போகணும், உட்காந்துட்டுலாம் போக முடியாது. ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. கோதுமை கட்டுகளை ஏற்றுகிறது போல உங்களை ஏற்றுவேன்னு கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த ஆசீர்வாதம் 1918 அவங்க தேசத்துக்கு வர சொன்னதுக்கு வராமல் போனதுக்கு. எப்போவுமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்றால் நம்ம பார்க்கும்போது அந்த காரியத்தை செய்வதற்கு ஏற்ற மாதிரி இருக்காது, ஆனால் செஞ்சிடணும். ஏன்னு சொல்கிறேன்னா, இல்லைன்னா அதை செய்ய ஆண்டவர் வைக்கும் போது அதுக்கு ஒரு விலை கொடுக்க வேண்டி இருக்கும். பல நேரங்களில் கர்த்தர் நமக்கு சொல்லும் போது நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா இப்போ கானானுக்கு போகும்போது லோத்தையும் ஆபிரகாமையும் பார்த்தீங்கன்னா, லோத்து என்ன பண்ணுறாரு, ஆபிரகாமை போன்னு சொன்ன உடனே அவர் சோதோமை ஏறு எடுத்து பார்க்குறாரு. சோதோம் நல்லா நீர்வளம் மிக்கதாக இருக்குது, தேவனுடைய தோட்டத்தை போல இருக்குது, அங்கே போயிட்டார். ஏன் அவர் கானானுக்குள்ளே போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கானான் பார்க்கறதுக்கு வெளியிருந்து பார்க்கறதுக்கு ஒன்றுமே தெரியாது, அது வெளியிருந்து பார்க்கறதுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. ஆனால் ஆபிரகாம் கானானுக்குள் போனார். உள்ளே போனால் அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். பல நேரங்களில் கர்த்தர் சொல்கிற தேசத்துக்கு, நம்ம சொல்கிற இடத்துக்கு, சொல்கிற காரியத்துக்கு, சொல்கிற ஊழியத்துக்கு ஆண்டவர் வானா வந்துடணும், ஆண்டவர் செய்யினா செஞ்சிடணும், போனால் போயிடணும். நாம் பல நேரத்தில் அதை செய்ய மாட்டோம். எனக்கு ஆண்டவர் வந்து இதை விட பெஸ்ட்டான ஒன்று காட்டு, அப்படி அது அங்கோடு நல்லா இருக்குது, அப்படி போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம செய்கிறோம். முடிவு என்ன ஆகும் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி தான் பலர் ஆண்டவர் வைக்கிற இடத்த விட்டுட்டு இதை விட அது ஆசீர்வாதமாக இருக்குன்னு ஓடுறாங்க. ஓடி போய் அப்புறம் ஒரு விலை கொடுத்து திரும்பி வருவாங்க. நகோமி இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன பண்ணாங்களா, மோவாப் தேசத்துக்கு இங்கே சாப்பாடு இல்லைன்ட்டு மோவாபுக்கு போனாங்களாம். அங்கே போனால் கணவன் 2 மகன்களை இழந்துட்டு வசனம் சொல்லும், ஆண்டவர் மீண்டும் தங்கள் ஜனங்களை சந்திக்கிறார், போஷிக்கிறார் என்று சொல்லி திருப்பி எங்கே வந்துட்டாங்களாம், பெத்லகேமுக்கு வந்துட்டாங்க. அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எங்கே ஆசீர்வாதம் இருக்குதோ அங்கே ஓடுற ஒரு கூட்டம் பார்க்கறதுக்கு. ஆனால் நான் சொல்லுவேன், கர்த்தர் உங்களை ஒரு இடத்தில் வைத்தால் ஆசீர்வாதமான இடத்தில் வைப்பார்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் வைக்கிற இடத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற அவரால் முடியும். ஏன்னா நீங்கள் தான் அந்த இடத்துக்கு ஆசீர்வாதம். ஈசாக்க ஒரு இடத்துல குடியிருக்க சொல்றாரு, ஆனால் அந்த தேசத்தில் பஞ்சம் இருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, பஞ்சம் இருக்கு, ஆனால் வெளியே எங்கேயும் போகாத, இங்கேயே இரு. என்னாண்டவரை பண்ண சொல்றீங்க? நீ பஞ்சத்தில் இரு, ஆனால் நீ வித வித அந்த பஞ்சத்தின் தேசத்திலே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வசனம் சொல்லுது, அந்த வருஷத்தில் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார், 100 மடங்கு ஆசீர்வதித்தார். கர்த்தர் சில காரியங்களை சொல்லும் பொழுது உங்கள் பார்வைக்கு அது ஏற்றதா இருக்காது, நீங்கள் கேட்கறதுக்கு இருக்காது. சிலர்லாம் ஆண்டவர் வச்சிருக்கிற இடத்துல டக்குன்னு வேற ஒருத்தர் ஒன்று சொல்லும் போது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஓ, அங்கே போனால் வேலை நல்லா இருக்குதா, அப்படி இருக்குதா, இப்படி இருக்குதா. ஆண்டவர் சொல்லுவார், இல்லை இங்கேயே இரு அப்படிம்பாரு. கேட்க மாட்டோம். சில இந்த ஊழியத்துக்கு வரும்பொழுது ஆண்டவர் ஒரு இடத்துல இருந்து என்னை புறப்பட்டு ஊழியத்துக்கு போன்னு சொல்லும் போது நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது அந்த இடம், விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அநேகர் போக வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ போ உனக்கு ஊழியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டார். நான் வந்துட்டேன். வந்த சில வருஷங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இடங்களில் சில காரியங்கள், பஞ்சங்கள், இந்த மாதிரி காரியங்கள்லாம் வர தொடங்கிடுச்சு. அங்கே இருந்தவங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சரி நீ முன்னாடியே போயிட்ட, இப்போ அங்கே இருக்குது, நாங்கள் அங்கே வந்துடலான்னு பார்க்குறோம், இப்போ வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, நாங்கள் வரட்டுமான்னு கேட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, கர்த்தர் சொல்லும் போது வந்ததுனால இப்போ நான் கொஞ்சம் தைரியமாக கௌரவமாக சொல்லிக்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, கர்த்தர் என்னை வர சொன்னார், நான் வந்தேன்னு. இல்லைன்னா 5 வருஷம் கழிச்சு பஞ்சத்தில் நானே ஓடி வந்திருப்பேன். இதான் நடந்திருக்கும். கர்த்தர் சொல்லும் போதே செஞ்சிட்டோம்னா கர்த்தர் அதை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் சொன்னபடி அப்படியே வந்தான் பாருங்க, எங்கேருந்து வந்தானே தெரியாது. அதுவும் திடீர்னு ஆண்டவர் எல்லா பக்கமும் எதிரிகளை எழுப்பிட்டார் யூதர்களுக்கு. இங்க இத்தாலியில பார்த்தீங்கன்னா முசோலின்னு ஒரு சர்வாதிகாரி, இங்க ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்னு ஒரு சர்வாதிகாரி, இங்க ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஹிட்லர்னு ஒரு சர்வாதிகாரி. எல்லாரும் யூதர்களை அடிக்கிறாங்க நாலா பக்கமும். ஆண்டவர் சாலமோன்ட்ட சொல்லுவாரு, நீ உன் தகப்பன் செஞ்சது மாதிரி செய்யல, நீ தப்பான காரியத்தை செஞ்சுட்ட, அதனால நான் என்ன பண்ணுவேன், உன் பையன் காலத்துல தேசத்தை பங்கு போட்டு கொடுத்துருவேன்னு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாலமோனுக்கு நாலா பக்கமும் எதிரியை எழுப்புனார்னு இருக்கும். ஒரு பக்கம் யெரொபெயாம் எழும்புவான், இன்னொரு பக்கம் இன்னொருத்தன் எழும்புவான், எல்லா பக்கமும் எதிரிகளை எழுப்பி விட்டுருவாரு. ஆனால் தாவீது கிட்ட சொல்லும் போது சொல்வாரு, தாவீதை சுற்றிலும் தேவன் தேசத்தை அமைதலாக்கி இருந்தார்னு இருக்கும். உங்களை சுத்தி அமைதலாக்குறதும் எதிரியை எழுப்புறதும் கர்த்தர் கரத்துல தான் இருக்க. கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் இருந்தால் உங்களை சுத்தி எல்லாவற்றையும் அமைதியாய் மாற்றி வைத்திருப்பார். கர்த்தர் சொல்லாத இடத்துல அங்க போனா 2 லட்சமா சம்பளம், ஒரே வருஷத்துல வீடு கட்டிடலாமான்னு போவீங்க, 2 லட்சம் சம்பளம் வரும், 2.5 லட்சம் செலவாகும். அப்புறம் போய் 50,000 கடனோட வர்றவங்களாம் இருக்காங்க. எதுக்கு நான் சொல்றேன், சிலர்லாம் ஆண்டவர் இங்கே ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர், அங்கே போறேன் இங்கே போறேன்னு போய் அனுபவிச்சுக்கிட்டு திரும்பி வராங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு முடிவு பண்ணார்னா எருசலேமில் வச்சும் ஆசீர்வதிப்பார், பாபிலோனில் வச்சும் ஆசீர்வதிப்பார், எகிப்தில் வச்சும் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் என்பது கர்த்தர் கரத்தில் தான் இருக்கே ஒழிய நீங்க நினைக்கிற இடத்துல இல்லை. கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் நீங்கள் இருந்தால் ஆசீர்வாதம் அங்கே வரும். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.